அண்மை செய்தி. கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் பெரும் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் திருச்சி சிவா பேசியது கண்டனத்திற்குரியது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். திமுக-வின் வரலாற்று திரிபுக்கு ஒரு அளவே இல்லையா எனவும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். காமராஜர் கருணாநிதியின் கையை பிடித்து புகழ்ந்தார் என்பது எவ்வளவு பெரிய பச்சை பொய் என்றும் அவர் வினவியிருக்கிறார். கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் பெரும் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் எம்பி திருச்சி சிவா பேசியது கண்டனத்திற்குரியது என அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான EPS கடும் கண்டனம் விடுத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காமராஜர் கருணாநிதியின் கையை பிடித்து புகழ்ந்தார் என்பது எவ்வளவு பெரிய பச்சை பொய் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். திமுக-வின் வரலாற்று திரிபுக்கு ஒரு அளவே இல்லையா எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திமுக-வின் வரலாற்று திரிபுக்கு ஒரு அளவே இல்லையா என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார். அந்த வகையில் திமுக குறித்து பல்வேறு கேள்விகளை அவர் தொடர்ச்சியாக எழுப்பி வருகிறார். கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பெரும் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா பேசியிருப்பதற்கு கடும் கண்டனத்துக்குரியது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். கர்ம வீரர் காமராஜர் மறைவையும் தருவாயிலான நிகழ்வுகள் வரலாற்று குறிப்பாக உள்ள போதே காமராஜர் கருணாநிதியின் கையை பிடித்து புகழ்ந்தார் என்பது எவ்வளவு பெரிய பச்சை பொய், திமுகவின் வரலாற்று திரிப்புக்கு ஒரு அளவே இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் பற்றி ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் பேசுவதெல்லாம் நகைமுரண். பெருந்தலைவர் குறித்து சர்ச்சையான விவாதங்கள் நடப்பது சரியல்ல என்றால் அந்த சர்ச்சையை ஆரம்பித்தது யார்? உங்கள் கட்சியின் மாநிலங்களவை குழு தலைவர் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவாதானே. அதை வைத்து சமூக ஊடகங்கள் முழுக்க ஐயா காமராஜர் குறித்த அவதூறுகளை அள்ளி வீசிக் கொண்டிருப்பது உங்கள் திமுக கொத்தடிமைகள் தானே. காமராஜர் குறித்து கருணாநிதியின் பழைய முரசொலி சித்திரங்களை எல்லாம் யாரும் மறந்துவிடவில்லை. அப்படி காமராஜர் மீது பன்னெடுங்காலமாக கொண்டிருந்த வன்மத்தை இப்படி ஒரு சர்ச்சையாக உருவாக்கி அதன் மூலம் காமராஜர் புகழை மழுங்கடித்து துடிக்கும் அற்ப அரசியல் செய்வதுதான் திமுக தானே என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒன்றை தெளிவாக சொல்கிறேன், உங்களாலோ உங்கள் அடிப்பொடிகளாலோ ஒருபோதும் மக்களுக்காக உழைத்த பெருந்தலைவர் காமராஜரின் புகழை துளியும் குறைத்துவிட முடியாது என்று வாழ்க காமராஜ் கர்ம வீரரின் புகழ் என்று எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.